ராமாய நமக, ராம் ராமாய நமக. சுந்தரகாண்டம் முதல் சர்க்கத்தின் தொடர்ச்சி. அனுமான் புறப்பட்ட வேகக்காற்றினால் உதிர்க்கப்பட்ட பல நிறங்கொண்டவைகளும் பல வகைப்பட்டவையுமான மலர்கள் கனமில்லாதால் கடலில் விழுந்தன. நானா வர்ணமுள்ள மலர் கூட்டங்களால் சூழப்பட்ட வானரர் மின்னற்கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு மேலே புறப்பட்டு கொண்டிருக்கும் மேகம் போல விளங்கினார். அவரது வேகத்தால் உதிர்ந்த மலர்களால் உதயமாகிக் கொண்டிருக்கும் அழகிய தாரகைகளோடு கூடிய ஆகாயம் போல் சமுத்திரம் காணப்பட்டது. ஆகாயத்தில் விரிக்கப்பட்ட அவருடைய இரு கைகளும் மலை முகட்டிலிருந்து கிளம்பிய ஐந்து தலைகளை கொண்ட இரண்டு நாகங்கள் போல தோன்றின. அந்த பெரு வானரர் அலைகடலை கொண்ட பெருங்கடலை குடிப்பவர் போலவும் ஆகாயத்தை பருக விரும்புபவர் போலவும் காணப்பட்டார். வாயு மார்க்கத்தில் செல்லும் அவருடைய மின்னல் போன்ற இரு கண்களும் மலையிலுள்ள அக்னி போல் பிரகாசித்தன. அனுமானுடைய மஞ்சள் நிறமான வட்டமான பெரிய இரு விழிகளும் உதயமாகும் சந்திர சூரியர்களைப் போல ஒளி வீசின. அவருடைய சிவந்த மூக்கினால் சிவப்பான முகம் சந்தையோடு கூடிய சூரிய மண்டலம் போல விளங்கிற்று. வாயுகுமாரர் தாண்டி கொண்டிருக்கும் போது உயரத் தூக்கப்பட்ட வாள் ஆகாயத்தில் உயர்த்தப்பட்ட இந்திரனுடைய கொடி போல் விளங்கியது. மகா புத்திசாலியும் மகானும் வெண்மையான கடவை பற்களை உடையவருமான வாயுமைந்தர் சுருண்ட வாளினால் ஒளிவட்டம் சூழ்ந்த சூரியன் போல் ஜொலித்தார். வாளின் அடிப்பகுதி செம்மையாக இருந்ததால் பெரிய மலை மலை தாதுக்களால் பிளக்கப்பட்டது போலிருந்தது. அந்த வானர சிங்கம் தாண்டும் போது அக்களில் மோதி புறப்பட்ட காற்றின் சப்தம் மேக கர்ஜனை போல் இருந்தது. ஆகாயத்தில் வடக்கு திசையிலிருந்து தெற்கு நோக்கி செல்லும் உல்கா என்னும் எரிகொல்லி போல அந்த வானரர் காணப்பட்டார். ஆகாயத்தில் செல்லும் சூரியனை போன்றவரும் நெடிய உருவம் படைத்தவருமான வானரர் கடலை தாண்டுவதற்காக கட்டிக்கொண்ட கச்சத்தால் மதம் பிடித்த யானை போல் விளங்கினார். மேலே தனது உடலாலும் கீழே கடல் நீரில் காணப்பட்ட தனது நிழலாலும் அந்த வானரர் காற்றால் செலுத்தப்படும் ஓடம் போல அப்போது தோன்றினார். அவர் கடலில் எங்கெங்கு சென்றாரோ அந்தந்த இடங்களிலெல்லாம் அவருடைய தொடை வேகத்தால் கலக்கப்பட்டது போல் காணப்பட்டது. மலைகள் போன்ற சமுத்திர அலைவரிசைகளை தன் மார்பில் இடித்து தள்ளிக்கொண்டு அதிவேகம் படைத்த மா வானரர் தாவிக் கொண்டிருந்தார். பலமான மேகக்காற்றும் வானரரின் வேகத்தால் உண்டான காற்றும் பயங்கரமாக ஓசை எழுப்பும் பெருங்கடலை மிகவும் நடுங்கச் செய்தன. உப்பு கடலிலிருந்து பெரிய பெரிய அலைக்கூட்டங்களை இழுத்து கொண்டு சென்ற வானர சிங்கம் அவைகளை ஆகாயத்திலும் பூமியிலும் வாரி இறைப்பதைப் போல பாய்ந்தார். மிகுந்த வேகத்துடன் சென்ற அவர் பெருங்கடலில் மேருமந்திர மலைகளுக்கு ஒப்பான அலைகளை கணக்கிடுபவர் போல் வரிசையாக கடந்து சென்றார். அவருடைய வேகத்தினால் இழுக்கப்பட்ட கடல் நீர் மேகத்தோடு சேர்ந்த ஆகாயத்தில் பரவி நின்ற சரத்கால மேகம் போல தோன்றியது. அப்போது மனிதர்கள் உடம்பிலிருந்த ஆடைகள் களையப்பட்ட பின் அங்கங்கள் தெரிவதைப் போல கடலில் வாழும் திமிங்கலம், முதலை, மீன், ஆமை முதலிய ஜந்துக்கள் தங்களை மூடியிருந்த தண்ணீர் மேலே போய்விட்டதால் வெளியே காணப்பட்டன. ஆகாயத்தில் நீந்தி கொண்டிருக்கும் அனுமானை பார்த்து கடல்வாழ் பாம்புகள் கருடன் என்று எண்ணின. பத்து யோஜனை அகலமும் முப்பது யோஜனை நீளமும் படைத்த வானர சிம்மத்தின் நிழல் தண்ணீரில் மிக அழகாக தென்பட்டது. உப்புக்கடலில் பரவியதான வாயுகுமாரனை தொடர்ந்து செல்லும் அவருடைய நிழல் வெண்மையான மேகக்கூட்டம் போல் பிரகாசித்தது. பேரொளியும் பேருடலும் கொண்ட அனுமான் பிடிப்பேதுமில்லாத ஆகாய வழியில் இறக்கை படைத்த பர்வதம் போல் விளங்கினார். பலம் பொருந்திய இந்த வானர வீரர் வேகமாக எந்த வழியில் சென்றாரோ அந்த வழியில் சமுத்திர பகுதி இரண்டு ஓரங்களிலும் உயர்ந்து நடுவில் தாழ்ந்திருக்கும் மிகப்பெரிய கொப்பரை போல காணப்பட்டது. பறவை கூட்டங்கள் சஞ்சரிக்கும் ஆகாய வீதியில் கருடனைப் போல சென்ற அனுமான் வாயுவை போல் மேக கூட்டங்களையும் இழுத்துச் சென்றார். அவர் மேக கூட்டங்களுக்குள் திரும்ப திரும்ப புகுந்து வெளிப்பட்டது மேகங்களால் சந்திரன் மறைக்கப்பட்டும் வெளிப்படுத்துவதும் போலிருந்தது. வானரால் இழுக்கப்பட்ட மேகங்கள் வெண்மை, சிவப்பு, மஞ்சள், நீலம் முதலிய நிறமுள்ளவைகளாக பிரகாசித்தன. தேவ கந்தர்வ தானவர்கள் வேகமாக சமுத்திரத்தை தாண்டி செல்லும் வானரரை பார்த்து அவர் மேல் மலர் மாலையை பொறிந்தார்கள். ராமனுடைய காரியம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தாண்டி கொண்டிருக்கும் உத்தம வானரரை சூரியன் சுடவில்லை. வாயு பகவான் அப்போது குளிர்ச்சியாக தழுவி கொடுத்தார். வான வீதியாக தாண்டி செல்லும் அவரை முனிவர்கள் வாழ்த்தினார்கள். தேவ கந்தர்வர்கள் மகாபலசாலியானவனை புகழ்ந்து செய்தார்கள். களைப்பில்லாமல் செல்லும் சிறந்த வானரரை பார்த்து வானத்தில் சஞ்சரிக்கும் நாக யக்ஷ ராட்சச தேவர்கள் தோத்தரித்து மகிழ்வித்தார்கள். வானர சிங்கமான அந்த அனுமான் தாண்டி கொண்டிருந்த போது இஷ்வாக குலத்தை கௌரவிக்க விருப்பம் கொண்ட சமுத்திரராஜன் அது பற்றி சிந்திக்கலானான். வானரேந்திரரான அனுமாருக்கு நான் உதவி செய்யாவிட்டால் பேசும் சக்தி படைத்தவர்கள் எல்லோரும் என்னை பழிப்பார்கள். நான் இஷ்வாக குலத் தலைவரான சகரன் என்பவரால் உண்டாக்கப்பட்டேன். இவரோ இஷ்வாக குலத்தைச் சேர்ந்த ராமனுக்கு உதவியாளர். எனவே இவரை கஷ்டப்பட விடக்கூடாது. அனுமான் இளைப்பாறுவதற்கு ஏற்றதான ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டும். என்னிடத்தில் களைப்பை போக்கிக் கொண்டு மீதியுள்ள தூரத்தை சிரமமில்லாமல் தாண்டி விடுவார். இவ்வாறு நல்ல முடிவுக்கு வந்த கடலரசன் தண்ணீருக்குள் மறைந்திருந்த சிறந்ததும் பொற்சிகரங்களையுடையதுமான மைனாகம் என்ற மலையை பார்த்து கூறினான். பர்வத சிரேஷ்டனான நீ பாதாளத்தில் வசிக்கும் அசுர கூட்டங்கள் மேலே வராதபடி கோட்டை தாழ்பால் போல் இந்திரனால் இங்கு வைக்கப்பட்டாய். நீ பலம் மிகுந்தவர்களும் மறுபடியும் வெளியே வரக்கூடியவர்களுமான அசுரர்களின் நிகரில்லாத பாதாளத்தின் வாசலை மறைத்து கொண்டு நிற்கிறாய். மலை முதல்வனே எழுந்திராய். மேலும் கீழும் குறுக்கிலும் வளர்வதற்கு உனக்கு திறமையுண்டு. ஆகையால் உன்னை கிளப்புகிறேன். வீரியம் படைத்தவரும் பயங்கர செயல்களை செய்பவரும் வானர சிங்கமுமான அனுமான் ராமகாரியமாக நிமித்தமாக ஆகாயத்தில் பறந்து கொண்டு வருகிறார். இஷ்வாக குலத்தினருக்கு சேவை செய்ய விரும்பும் நான் இவருக்கு உதவி செய்யத்தான் வேண்டும். இஷ்வாக குல மன்னர்கள் என்னால் கௌரவிக்கத்தக்கவர்கள், உன்னால் மிகவும் உயர்வாக மதிக்கத்தக்கவர்கள். நமது நன்மைக்காக உதவி செய். நாம் செய்ய வேண்டிய காரியத்தை தவறவிடக்கூடாது. செய்ய வேண்டிய காரியம் செய்யப்படாமல் போனால் சான்றோர்களுக்கு கோபம் உண்டாகும். தண்ணீரிலிருந்து மேலே எழுந்து வா. இந்த வானரர் உன்னிடம் தங்குவார். தாவி செல்லும் வானரர்களில் முதன்மையானவரான இவர் நம்முடைய விருந்தினர், உபச்சாரத்துக்குரியவர். பொற்சிகரத்தை உடையவனே, தேவகந்தர்வர்களால் வணங்கப்படுபவனே, அனுமான் உன்னிடத்தில் இளைப்பாறிக் கொண்டு பின்னர் மீதி இருக்கும் தூரத்தை கடந்து போவார். சீதையின்பால் காகுத்தனின் இரக்கத்தன்மையையும் ராவணனால் கவர்ந்து செல்லப்பட்டதால் மிதிலை செல்வி வேறொரு இடத்தில் இருப்பதையும் வானர தலைவனின் களைப்பையும் உணர்ந்து நீ எழுந்திருக்க கடவாய். கடலரசனுடைய சொற்களை கேட்டு பெரிய மரம் கொடிகளோடு கூடியதும் பொற்சிகரமுடையதுமான மைனாகம் விரைவாக தண்ணீரிலிருந்து மேலே எழுந்தது. மேகத்தை பிளந்து கொண்டு கொழுந்து விட்டெரியும் கதிர்களையுடைய சூரியன் வெளிப்படுவது போல் அப்போது கடல் நீரை பிளந்து கொண்டு அது மேலே வந்தது. சிறிது நேரத்திற்குள் சமுத்திரராஜனால் உத்தரவிடப்பட்டவனும் மகாத்மாவும் நீரால் சூழப்பட்டிருப்பவனுமான மைனாக பர்வதம் மலை சிகரங்களை வெளிக்காட்டியது. கின்னரர் மகா சர்ப்பங்களோடு கூடியதும் தங்க பிரகாசமுடையதும் உதயகால சூரியனைப் போல் ஜொலிக்கின்றதும் ஆகாயத்தை தொடுவது போன்றதுமான சிகரங்களோடும் மேலே வெளிப்பட்ட தங்கமயமான பர்வதத்தின் முகடுகளால் நீலவண்ண ஆகாயம் தங்கத்தின் ஒளி கொண்டதாயிற்று. அந்த முதன்மையான மலை இயற்கையான காந்தியினால் ஒளி வீசுபவைகளும் பொன்மயமானவைகளுமான சிகரங்களால் நூற்றுக்கணக்கான சூரிய பிரகாசமுடையதாக ஆயிற்று. கடல் நடுவிலிருந்து தடையேதும் இல்லாமல் மேலே எழும்பி எதிரில் நின்று அதை பார்த்து இது ஓர் இடையூறு என்று எண்ணினார் ஆஞ்சநேயர். மிகவும் வேகத்தோடு சென்று கொண்டிருந்த அனுமான் மிக நன்றாக மேலே எழும்பிய அதனை காற்று மேகத்தை தள்ளுவதைப் போல மார்பில் மோதி தள்ளினார். அந்த வானரால் மோதப்பட்ட சிறந்த மலையானது அனுமாரின் வேகத்தை அனுபவபூர்வமாக உணர்ந்து பெரிதும் ஆச்சரியமும் ஆனந்தமும் அடைந்தது. மறுபடியும் மேலே எழும்பிய மலை ஆகாயத்தில் சென்று கொண்டிருந்த வீரரை பார்த்து திருப்தியடைந்து மனித வடிவை ஏற்று தன் சிகரத்தில் நின்றபடி மகிழ்ச்சியோடு கூறிற்று. வானரோத்தமரே, செயற்கரிய செயலை செய்திருக்கிறீர்கள். ஆகவே என்னுடைய சிகரங்களில் இறங்கி இஷ்டப்படி இளைப்பாறிக் கொள்ளுங்கள். ராகவனுடைய குலத்தில் முன்னர் தோன்றியவர்களால் சாகரம் தோண்டப்பட்டது. அதனால் ராமகாரியத்தில் ஈடுபட்டுள்ள உங்களுக்கு பதில் மரியாதை செய்கிறார் கடலரசன். ஒருவர் செய்த உபகாரத்துக்கு நன்றி தெரிவிக்கும் முறையில் அவருக்கு பதில் உபகாரம் செய்வது என்பது மிக பழமையான தர்மம். தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்துக்கு பதில் செய்ய விரும்பும் அவர் உங்களால் கௌரவிக்கத்தக்கவர். உங்களிடம் உள்ள மரியாதை காரணமாக கடல் அரசனால் ஏவப்பட்டு வந்துள்ளேன். சற்று நில்லுங்கள், என்னிடம் தங்கி களைப்பாரி பின் செல்லுங்கள். நூறு யோஜனை தூரத்தையும் இந்த வானரர் தாண்டுவார் என்றாலும் உன் சிகரங்களில் இளைப்பாறிய பின் மீதி தூரத்தை கடந்து செல்வார் என்று சொன்னார் கடலரசன். வானர